அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து அபிராமி அந்தாதியினுடைய பதிவுகளை நம்ம சிந்தனை பண்ணிட்டு இருந்தோம். 99 பாடல்கள் நிறைவு செய்திருக்கிறோம். 100வது பாடல் எப்ப தருவீங்கம்மா அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து நம்முடைய கமெண்ட்ஸ்ல கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. 100வது பாடலை ஒரு லைவா உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு எனக்கு நீண்ட நாள் ஆசை. அதற்காக குரு பூர்ணிமா அன்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனையில இருந்தேன். எப்பயுமே குரு பூர்ணிமாவுக்கு நம்ம ஒரு லைவ் வருவோம், தியானம் எல்லாம் பண்ணுவோம். அதனால அன்னைக்கு இதை பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா என்னுடைய இலங்கை யாத்திரை இருந்த காரணத்தினால அன்னைக்கு இந்த நிகழ்வை பண்ண முடியல. அதனால வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஆடி 18 அன்னைக்கு நேரலையாக உங்களோடு இந்த அபிராமி அந்தாதியினுடைய 100வது பாடலை, நிறைவு பாடலை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி 18 அன்னைக்கு காலையில 10 மணிக்கு இந்த நேரலை நடைபெற இருக்கிறது. எல்லாரும் இந்த லைவ்ல இணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கேள்விகளை எனக்கு டெக்ஸ்டா கொடுங்க. அபிராமி அந்தாதியோடு சேர்த்து உங்களோடு பேசக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அன்றைய தினம் நாம் அனைவரும் பெற்று மகிழ்ச்சியாக அபிராமி அந்தாதியை அம்பிகையின் அருளோட நிறைவு செய்யலாம். யூடியூப்ல லைவா வரக்கூடிய அதே நேரத்துல இன்ஸ்டாகிராம்லயும் நேரலையாக இதை நாங்க கொடுக்க இருக்கிறோம். ஆகவே நீங்க இன்ஸ்டாகிராம் மூலமாகவும் இந்த லைவ்ல இணைந்து கொள்ளலாம். நேரலையில உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து ஆடி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஆடி அமாவாசையினுடைய சிறப்பு பதிவுகளை, அன்னைக்கு நாம செய்யக்கூடிய பூஜைகள், வழிபாட்டு முறைகள், தான தர்மங்கள் எல்லாத்த பத்தியும் விரிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அமாவாசை பதிவுகள் அப்படின்னு நம்முடைய ஆத்ம ஞான மையத்துல தேடினீங்கன்னா நிறைய பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எந்த ஒரு அமாவாசை பதிவையும் தவறவே விடுறது இல்லை, நாம உங்களுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் நன்றி தெரிவிப்பதும் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்வதும் நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு செயலாகும். பொதுவாகவே நம்முடைய பெரியவங்க ஒரு விஷயம் சொல்வாங்க, நாம் பெற்றவர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு பேணி பாதுகாத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்கின்றோமோ அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையில் வளம் இருக்கும் அப்படின்னு இதை எல்லாருமே கேட்டிருக்கிறோம். அப்போ அந்த பெற்றவர்களுக்கு உயிரோடு வாழ்கிற போது செய்ய வேண்டிய கடமையும் நாம செய்யணும். அது பிடிக்குதோ பிடிக்கலையோ, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அண்ணாவுக்கு அப்படி செஞ்சாங்க, தம்பிக்கு இப்படி செஞ்சாங்க, எங்க அக்காவை அப்படி கட்டி கொடுத்தாங்க, என்ன இப்படி செஞ்சிட்டாங்க, இதெல்லாம் நமக்கு இல்லை. அதனால தான் நான் அதை சொன்னேன், அது கடமை. அந்த கடமையை நம்ம எப்படி கடமையா செய்யறோமோ அது மாதிரி அவர்கள் வாழ்நாளுக்கு பிறகும், அவர்களுடைய மறைவுக்கு பிறகும் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது கடமை. அந்த கடமையை மாதந்தோறும் வருகிற அமாவாசையில தவறாம செய்யணும். ஒரு சிலர் அதை செய்ய முடியல அப்படிங்கிறவங்க சில சிறப்புக்குரிய அமாவாசைகள் நமக்கு வருது. அதுல ஒண்ணுதான் இந்த ஆடி அமாவாசை. இந்த அமாவாசையில தவறாம நாம இந்த வழிபாட்டை செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. இது எதனால அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, முன்னோர்களினுடைய அருள் இருந்தால் தெய்வத்தினுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு சுலபமாக வந்து சேர்ந்துவிடும். இன்னொன்னு, நாம நன்றி உள்ளவர்களாக இருந்தால்தான் நம்முடைய செயல்களும் நல்லதாக அமையும், நமக்கும் வெற்றி கிடைக்கும். நம்ம பழசெல்லாம் மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்முடைய வாழ்க்கையில எதை நோக்கி நாம பயணம் பண்ண போறோம் நமக்கே தெரியல. அப்போ நாம் வந்த வழியை, நமக்கு வழிகாட்டியாக இருந்த பெரியவர்களுக்கு நாம் நன்றி சொல்லுவது என்பது ஒரு கடமை. அந்த கடமையை ஆடி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை திதியில எளிமையான முறையில வழிபாடு செய்து நாம் மிகப்பெரிய பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ஆண்டு ஆடி அமாவாசை என்னைக்கு வருது அப்படின்னா 4ஆம் தேதி நமக்கு ஆடி அமாவாசை ஆகஸ்ட் மாதம் வருது. அமாவாசை நேரம் என்னன்னு பார்த்துருவோம். அதற்கு பிறகு வழிபாட்டை பத்தி தெரிஞ்சுக்கலாம். 3/8/2024 மாலை 4:56 முதல் 4/8/2024 மாலை 5:32 வரைக்கும் நமக்கு அமாவாசை இருக்கு. தர்ப்பணம் செய்வதற்கான நேரம் காலை 6 மணி முதல் 11:55 மணி வரைக்கும் நாம தர்ப்பணம் செய்யலாம். இலை போட்டு படைக்கிறதுக்கான நேரம் என்னன்னா 12 மணிக்குள்ள படைக்கணும். அப்படி 12 மணிக்குள்ள படைக்க முடியலன்னா 1:35 மேல இலை போட்டு படையல் செஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு அமாவாசை சிறப்பாக நமக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமையில என்னம்மா சிறப்பு? எல்லாரும் வீட்டுல இருப்பாங்க, லீவு நாளா இருக்கும், அதனால அது விசேஷமா அப்படின்னா அப்படி கிடையாது. பொதுவா நாம் தர்ப்பணம் செய்வது யாரை நோக்கி தர்ப்பணம் செய்யணும்னா ஆதித்த பகவானை நோக்கி தான் நம்ம தர்ப்பணமே செய்யணும். அதனாலதான் தர்ப்பணத்துக்கான நேரமே காலை சூரிய உதயத்திற்கு அப்புறமா தான் ஆரம்பிக்கணும். சில பேர் கேட்பாங்க, பிரம்ம முகூர்த்தத்தில எல்லாம் செய்யலாமான்னு. சூரியன் வந்த பிறகுதான் செய்யணும். அதுக்கப்புறம் சூரியன் உச்சியில இருக்கிற வரைக்கும் நாம செய்யலாம். அதனால 12 மணி அப்படிங்கிறது நமக்கு கணக்கு. அந்த நேரத்துல நாம் சூரியனை பார்த்து கொண்டே நாம் இந்த தர்ப்பணத்தை கொடுக்கணும். நீங்க தர்ப்பணம் செஞ்சு பழக்கம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும், தர்ப்பணம் செய்த உடனேயே சூரிய பகவானை பார்த்து நம்மளை கும்பிட சொல்லுவாங்க. கும்பிட்டு சூரியன் கிட்ட நீங்க உங்களுடைய வேண்டுதலை எல்லாம் கேளுங்க, சொல்லுங்க அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. எதனால? அவர்தான் இதற்கு அதிபதியாக இருந்து இந்த முன்னோர்களுடைய அருளை நமக்கு வாங்கி தரக்கூடிய கடவுள். அதனால அந்த பித்ரு தோஷங்களை எல்லாம் நாம் நிவர்த்தி செய்து கொள்ளுவதற்கு இந்த ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை அதிவிசேஷமான அமாவாசை, ரெட்டிப்பு பலனாவே நமக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாவே ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு தான தர்மம் செய்வது, அன்னதானம் செய்வது, இதெல்லாம் பித்ரு தோஷங்களை நமக்கு நீக்கும். பித்ரு தோஷம்னா என்னன்னு நான் நிறையவே சொல்லி இருக்கிறேன். புதுசா நீங்க கேக்குறீங்களா அப்படின்னா உங்களுக்காக நான் எளிமையா சொல்றேன். நம்முடைய முன்னோர்களினுடைய அருளும் அன்பும் ஆசையும் நமக்கு இல்லை அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில பல தடைகள் இருக்கும்.
அதுக்குதான் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. மரண தருவாயில எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் அவங்களுக்கே போக போறோம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா, எவ்வளவு விரோதியா ஒருத்தவங்கள்ட்ட பழகுனா கூட அந்த கடைசி நிமிஷத்துல அவங்கள கூப்பிட்டா அன்பா ரெண்டு வார்த்தை பேசுவாங்க. இது பெரியவங்களுக்கு ஒரு வழக்கம். ஆனா இப்பெல்லாம் நிறைய பேர் சொல்றாங்க, சாகும்போது அவங்க என்ன அப்படி சாபம் கொடுத்தாங்க, இப்படி சாபம் கொடுத்தாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. சில மனிதர்கள் அப்படியும் இருக்கிறாங்க, சில மனிதர்கள் இப்படியும் இருக்கிறாங்க. நாம என்ன செய்யறது? இந்த மாதிரி அவர்கள் கொடுத்த சாபம், அதுக்கப்புறம் நம்ம அவங்கள என்ன பண்ணணும்? குளிர்விக்கணும். அவங்களே செத்து போயிட்டாங்க, அவங்கள எப்படிங்க நாங்க போய் மகிழ்ச்சி அடைய வைக்கிறது அப்படின்னா இந்த அமாவாசை வழிபாடு தான் நமக்கு மகிழ்ச்சியை தரும். இப்ப நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி வரைக்கும் நமக்கு தெரியும், ஏதாவது இந்த மாதிரி நமக்கு சாபம் கொடுத்தாங்களா அப்படின்னு தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடி யாராவது இந்த மாதிரி நம்மள ஏதாவது சாபம் கொடுத்தாங்களா? ஏதோ கோபத்துல ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம். கோபத்துல சொல்ற ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அதனால தான் எப்பயுமே பெரியவங்க பேசும்போது நிதானமா பேசணும், யாருக்கும் சாபம் கொடுக்கற மாதிரி பேசக்கூடாதுன்னு நமக்கு ஒரு பழக்கத்தையே கத்து கொடுத்தாங்க. தெரியல, ஏதோ வந்துருச்சு. ஜாதகம் பார்க்கும்போது எங்க போனாலும் எங்களுக்கு சொல்றாங்க, உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கு, பித்ரு சாபம் இருக்கு, அதனால நீங்க குழந்தை இருக்காது, கல்யாணம் ஆகாது, எதை எடுத்தாலும் தடை அப்படிங்கிறாங்களா? அப்ப அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. அவங்கள மகிழ்ச்சி அடைய வைக்கிறதுக்கு இந்த அமாவாசை நாள் தான் நமக்கு ஏற்ற நாள், மிக மிக சக்தி வாய்ந்த நாள். அதனால இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர அமாவாசையில வீட்டிலேயே எளிமையான முறையில தர்ப்பணம் கொடுங்க. முதல்ல நான் வீட்டுல இருந்தே ஆரம்பிக்கிறேன். கருப்பு எள் வச்சுக்கோங்க, படத்துல நான் காட்டுற மாதிரி கை வச்சுக்கோங்க. அதுல நீங்க இந்த எள்ளை வச்சு தண்ணீர் விட்டு காசியை நினைச்சுக்கோங்க. யார் யாரெல்லாம் இறந்திருக்கிறாங்களோ அவங்க பேரெல்லாம் தெரியுதுன்னா அவங்க பேரை சொல்லுங்க. பேர் தெரியலையா பேர் தெரியாத முன்னோர்கள்னு சொல்லிடுங்க, அவ்வளவுதான். சொல்லிட்டு ஒரு தாம்பாளத்துல அந்த தண்ணியை நீங்க விட்டுட்டு அதை கொண்டு ஒரு கால்படாத இடமா பார்த்து ஊத்திருங்க. வழி இல்லை அப்படின்னா நீங்க உங்க சிங்க்லேயே ஊத்திரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வீட்டுல எளிமையாக செய்யக்கூடியவர்களுக்கு. நாங்க கோவில்ல போய் செய்யறதுக்கு எங்களுக்கு வசதி இருக்குமா அப்படின்னா கோவில்ல போய் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்தணர்களே எப்படி அதை செய்யணும் அப்படின்னு செய்து வைப்பாங்க. அந்த முறையை அவங்க சொல்ற மாதிரியே நீங்க கோவில்ல பிண்டம்லாம் பிடிச்சு வச்சு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ளலாம். கோவிலுக்கு போகும்போது கூட அதுலேயும் ஒரு விசேஷம் இருக்கு. கடல் சார்ந்த ஆலயங்கள் அது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. அதனால்தான் அமாவாசையெல்லாம் நம்ம வந்து கடல் சார்ந்த இடங்கள்ல போய் நீராடி தர்ப்பணம் கொடுக்கிறது, நதி சார்ந்த இடங்கள்ல போய் நீராடி தர்ப்பணம் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறவங்க போங்க, இல்லாதவங்க கவலைப்படாதீங்க, இருக்கிறத வச்சு தர்ப்பணம் செஞ்சுக்கலாம். இப்ப தர்ப்பணம் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்து நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், பெண்கள் செய்யலாமா, பெண்கள் செய்யலாமா, பெண்கள் செய்யலாமா அப்படின்னு. நான் நிறைய அமாவாசை பதிவுகள்ல திரும்ப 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 நான் உங்களுக்கு சொல்றதுதான், சுமங்கலி பெண்கள் செய்யக்கூடாது, கணவர் இல்லை அப்படிங்கிறவங்க செய்யலாம். இப்ப சில பேர் அதுலயும் ஒரு சந்தேகம் கேட்கிறாங்க, என் பையன் செய்யறாருமா, பையன் செஞ்சாலும் நானும் செய்யணுமா அப்படின்னு கேட்கிறாங்க. செய்யணும் தான். ஏன்னா கணவர் இல்லை அப்படின்னா கணவருக்காக ஒரு மனைவி செய்தா அந்த மனைவி செய்யறத கணவர் எவ்வளவு சந்தோஷமா ஏத்துக்குவார். அதனால மனைவி கண்டிப்பா செய்யலாம். பிள்ளைகளோட சேர்ந்து செய்வதாக இருந்தா செய்யுங்க. என் பையன் லண்டன்ல இருக்கிறான், அமெரிக்கால இருக்கிறாங்க, நான் தனியா இருக்கிறேங்கன்னா நீங்க தனியா செய்யுங்க, அவங்க தனியா செய்யுங்க. இப்ப கணவர் இருக்கிறாருங்க, ஆனா எங்க அப்பா அம்மாக்கு செய்யறதுக்கு யாருமே இல்லைங்க, நான் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைதாங்க, இது கூட எங்க அப்பா அம்மாக்கு செய்ய முடியாதா அப்படின்னா இதை விட இன்னொரு சிறப்பான விஷயம் இருக்கு. மதியம் இலை போட்டு அவர்களுக்கு நீங்கள் படைப்பது, அதை விட இன்னொரு சிறப்பு அன்னதானம் செய்வது. இதை நீங்க செஞ்சீங்கனாலே போதும். எப்பவுமே நான் திரும்ப திரும்ப சொல்றதுதான், ஒரு பெண் பிள்ளையை பெற்றவனுக்கு கண்டிப்பாக சொர்க்கத்தில் இடம் உண்டு. ஏன்னா கன்னிகாதானம் பண்ணிடுறாருல்ல, அந்த பெண்ணை இன்னொருத்தருக்கு தானம் பண்றார். தானத்திலேயே உயர்ந்த தானம் கன்னிகாதானம். அப்படி கன்னிகாதானம் பண்ண பிறகு அந்த பெண்ணு தான் அவருக்கு எல்லாமே அப்படிங்கிறத அன்னைக்கே அந்த பெண் அவர்களுக்கு நிரூபித்து விடுகிறாள். அதனால நீங்க எள் இறைத்து தான் உங்கள் தாய் தந்தையருக்கு இதை தெரிவிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வருத்தப்படாதீங்க. நிறைய பேர் அதை வருத்தமா கேட்குறீங்க, ஏமா நாங்க செய்யக்கூடாதா அப்படின்னு. சில நியதிகள் சொல்லுகிற போது அதை நம்ம கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது நம்ம எதிர்காலத்துக்கும் நல்லா இருக்கும் இல்லையா? அதனால நீங்க கவலைப்படாதீங்க. சந்தோஷமா மனசார உங்க அப்பா அம்மாக்கு, தாத்தா பாட்டிக்கு என்ன பிடிக்குமோ, மாமனார் மாமியாருக்குமே. என் கணவர் செய்ய மாட்டாருங்க, ஆனா நான் என் மாமனார் மாமியாருக்கு செய்யலாமான்னு கேக்குறீங்க. நிறைய மருமகள் கேக்குறீங்க, செய்யலாம். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை சமைங்க, இலை போடுங்க, அவங்க படம் இருந்தா வைங்க, ஒரு விளக்கேத்துங்க, சாம்பிராணி போடுங்க, இந்த படையலை அவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க, ஒரு 2 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நாம அமாவாசை அன்னைக்கு தர்ற அன்னதானத்தை நம்முடைய முன்னோர்களே ஏதோ ஒரு ரூபத்துல வந்து ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால உங்களால முடியிற அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இன்னொரு சிலர் ரொம்ப வருத்தமா சில விஷயம் சொல்றீங்க, நான் எங்க மாமனார் வீட்டுல இருந்துகிட்டு இதெல்லாம் செய்யவே முடிய மாட்டேங்குதுங்க, ஏன் உங்க அப்பா அம்மாவுக்கு நீ தான் செய்யணுமா, உங்க அண்ணனை செய்ய சொல்லு அப்படின்னு எங்க மாமியார் திட்டுறாங்கங்க, எங்க அண்ணன் செய்ய மாட்டேங்கிறாங்கங்க, எங்க அண்ணிகிட்ட எவ்வளோ பேசிட்டேன் அவங்களும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நான் ஒரு பெண்ணா இருந்து நான் எப்படிங்க இதெல்லாம் ஏத்துக்கிறது நிறைய பேர் கேக்குறீங்க. கஷ்டம்தான், உங்க நிலைமை எனக்கு புரியுது. உங்களால வீட்லயும் செய்ய முடியல, வெளியிலையும் போய் செய்ய முடியல அப்படின்னா நீங்க ஏதாவது அன்னைக்கு கோயிலுக்கு போவீங்க இல்லையா? இல்ல இதுக்குன்னே கோயிலுக்கு போங்களேன். இதுக்குன்னு கோயிலுக்கு போகும்போது பார்சல் சாப்பாடு ஏதோ ஒரு 2 சாப்பாடு வாங்கி யாராவது 2 பேர் நீங்க கண்ணுல பாருங்க, அன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு தெரிவாங்க. உங்க அப்பா அம்மா பிரியமா அவங்க மூலமா வந்து அதை ஏத்துக்குவாங்க. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க ஒரு காக்காய்க்கு சாப்பாடு வச்சா கூட அதை கூட உங்களுடைய பெற்றோர்கள் பிரியமா எடுத்துக்குவாங்க. இதுல நீங்க பெண்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, வருத்தமும் படாதீங்க. ஏதோ ஒரு வகையில தானம் பண்ணுங்க, அது போதுமானது. அதே மாதிரி ஆண்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய சந்ததியினுடைய வளர்ச்சிக்காக இந்த ஒரு நாள்ல நாம விரதம் இருந்து காலையிலிருந்து மத்தியானம் வரைக்கும் இலை போடுற வரைக்கும் உபவாசமாக இருந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். இந்த சிறப்புக்குரிய அமாவாசைய ஆண்கள் மறந்துடாம உங்களுடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்க, தானம் பண்ணுங்க. மனைவி சொன்னா கூட கோவப்படாதீங்க.
அவங்க உங்க நன்மைக்கு தான் சொல்றாங்க. அதனால கொஞ்சம் சிரிச்ச முகமா அதை கேட்டுக்கிட்டு பெரியவங்களுக்கு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்க குழந்தைகளும் நல்லா இருப்பாங்க. அதனால இந்த அமாவாசை அன்னைக்கு எல்லாருமே அவரவர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த முன்னோர் கடனை, நீர்த்தார் கடனை நாம் செய்து எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்ளலாம். மாலை நேரத்துல வாய்ப்பு இருக்கு அப்படின்னா கோவில்ல போய் ஒரு நெய் தீபம் போடுங்க. கோவிலுக்கு போக முடியலன்னா வீட்டிலேயே ஒரு நெய் தீபம் போட்டு இறைவனை வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த ஆடி அமாவாசை மிக அற்புதமான பலன்களை தரக்கூடியது. இதனுடைய நேரம், வழிபாடு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த பதிவை உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.